விவசாய நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்ம சேனலில் நீ விற்பனை வந்திருக்கிற டிராக்டர் என்னென்னு பார்த்தீங்கன்னா swaraj tractor ஒன்று விற்பனைக்கு வந்திருக்குங்க. அதை பற்றி தான் டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். வீடியோ ஃபுல்லாக பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம Moorthi Agritech YouTube சேனலில் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் நீங்கள் வீடியோ பார்க்குறீங்கன்னா நம்ம சேனலில் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. ஆல் என்ற ஆப்ஷனை செட் பண்ணிட்டீங்கன்னா நான் தினந்தோறும் விவசாயம் சம்மந்தமாக பதிவிடக்கூடிய ஒவ்வொரு வீடியோவும் உங்கள் மொபைலுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்துடும். உங்களுக்கு தேவையான டிராக்டர் இம்ப்ளிமெண்ட்ஸை குறைந்த விலையில் நேரடியாக விவசாயிகளோட வாங்கி பயன்பெறலாம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். இந்த வண்டியோட மாடல் ஆஃப் the இயர்னு பார்த்தீங்கன்னா 2018 மாடலுங்க. 2020 ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணியிருக்காங்க. வண்டிக்கு பார்த்தீங்கன்னா ஒரே ஓனருங்க. 40 HP திறன் கூட swaraj 744 FE diesel engine வண்டிங்க. வண்டியோட ரன்னிங் ஹவர்ஸ்னு பார்த்தீங்கன்னா ஒரு 3000 மணி நேரம் பக்கமாக வண்டி ஓடி இருக்குங்க. வண்டி பார்த்தீங்கன்னா ஆர்சி புக் கையில் இருக்குங்க. இன்சூரன்ஸ் கிடையாது. டேக்ஸ் வந்து பெண்டிங்கில் இருக்குது. வண்டி பார்த்தீங்கன்னா TN 25 registration வண்டிங்க. வண்டி பார்த்தீங்கன்னா சாதா ஸ்டேரிங் ஆயில் பிரேக் வண்டிங்க. வண்டி கண்டிஷனெல்லாம் பார்த்தீங்கன்னா குட் கண்டிஷனில் இருக்குங்க. வண்டிக்கு பார்த்தீங்கன்னா gear box oil, engine oil எல்லாம் சேஞ்ச் பண்ணி வண்டி ரன்னிங் கண்டிஷனில் பக்காவாக வச்சிருக்காங்க. வண்டி கூட பார்த்தீங்கன்னா ட்ரைலரு, ரொட்டவேட்டர், 5 கலப்பை, 9 கலப்பை இது எல்லாமே கொடுத்துறதா சொல்லியிருக்காங்க. 9 கலப்பை 5 கலப்பெல்லாம் பார்த்தீங்கன்னா நல்லா குட் கண்டிஷனில் தாங்க இருக்குது. ரன்னிங் கண்டிஷனில் தான் வச்சிருக்காங்க. யூஸ் பண்ணிட்டு தாங்க இருக்காங்க. அதனால் ரன்னிங் கண்டிஷனில் பக்காவாக இருக்குது. ட்ரைலரெல்லாம் பார்த்தீங்கன்னா பொட்டி எல்லாமே நல்லா குட் கண்டிஷனில் வச்சிருக்காங்க. சைடு டோரு, பிளாட்ஃபார்ம் எல்லாமே பார்த்தீங்கன்னா ஹெவியாக போட்டிருக்காங்க. எந்த ஒரு டேமேஜோ அரிப்போ எதுவுமே இல்லைங்க. சேலம் டைப் டப்பாக தாங்க போட்டிருக்காங்க. ரொட்டேட்டர் பார்த்தீங்கன்னா 42 பிளேட் கொண்ட பெரிய மண்டை ரொட்டேட்டருங்க. அது ரன்னிங் கண்டிஷனில் தான் இருக்குது. ஹைட்ராலிக் எல்லாமே நல்லாவே வேலை செய்யுதுங்க. பெட்டியெல்லாம் நல்ல கண்டிஷனில் இருக்குது. அதேமாதிரி 9 கலப்பை எல்லாமே நல்லா கண்டிஷனில் தாங்க வச்சிருக்காங்க. நம்ம சேனலில் உங்களுடைய விவசாய கருவிகளை விற்பனை பண்ணணும்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலோட போர் பேஜில் என்னுடைய கான்டாக்ட் நம்பர் கொடுத்துருக்கேன். என்ன நேரடியாக தொடர்பு கொண்டு உங்களுடைய விவசாய கருவிகளை விற்பனை பண்ணிக்கலாம். இந்த வண்டி எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா திருவண்ணாமலை மாவட்டத்தில் தாங்க இந்த வண்டி விற்பனைக்கு இருக்குது. இந்த வண்டிக்கு கேட்கக்கூடிய விலை பார்த்தீங்கன்னா ஓனர் தரப்புலேருந்து 5,75,000 ரூபா சொல்லியிருக்கா அப்படிங்க. அதாவது டிராக்டர், ரொட்டவேட்டர், 5 கலப்பை, 9 கலப்பை இது எல்லாம் சேர்த்து 5,75,000 ரூபா சொல்லியிருக்கா அப்படிங்க. தேவைப்படும் விவசாய நண்பர்கள் டிஸ்கிரிப்ஷனில் வண்டி உரிமையாளரோட கான்டாக்ட் நம்பர் கொடுத்துருக்கேன். ஒரு கால் பண்ணிவிட்டு நேரில் போய் வண்டி ஃபுல்லாக செக் பண்ணி ஓட்டி பார்த்து மேற்படி வெளியே பேசி வாங்கிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காம ஒரு லைக் பண்ணிவிட்டு உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். swaraj tractor ஃபுல் செட்டோட தேவைப்படும் விவசாய நண்பர்களுக்கு உதவியாக இருக்கும். நன்றி நண்பர்களே.